இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மொலாசஸ்க்கு பதிலாக நம்ம இது வந்து அரோமா ஃப்ளேவருங்க. அந்த மொலாசஸோட ஃப்ளேவர் கொடுக்கும். நீங்கள் ஸ்மெல் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அந்த ஃப்ளேவர் வருங்க.
ம் சரிங்க.
இது வந்து சோடாங்க, சோடா உப்புங்க.
ம் ம் சோடா உப்புங்க. ஆஹா.
இது வந்து நம்ம ஈஸ்ட் கொடுக்கோங்க. எல்லாமே பிராண்டடாக தான் கொடுக்குறோங்க, குவாலிட்டியானதை தான் கொடுக்குறோங்க.
ம் ம் சரிங்க. இப்போ இதெல்லாம் என் என்ன ரேஷியோவில் வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கீங்க?
ஆனால் ரேஷியோ வந்து நம்ம <laughs> சொல்ல முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க. ஆ ஆ உளுந்த கரணையும் சேர்த்துருக்கீங்க.
நம்ம உளுந்தம் குருணையும் கொடுக்குறோங்க, அது உளுந்த குருணையும் கொடுக்குறோங்க.
ஆ சரிங்க. இவ்வளவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடலுக்கு வந்து கொடுக்குறீங்க. என்ன விலை அடக்கத்துல வந்து கொடுக்குறீங்க? ஏன்னா பார்க்கும்போதே நிறையா இருக்குது.
ஆனால் இது எல்லாமே நம்ம
அது மட்டும் இல்லாமல் நல்லா அதிக புரோட்டீன் இருக்கிறதாவும் இருக்குது. பிராண்டா பிராண்டாவும் வச்சிருக்கீங்க. மக்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு மலிவாக கிடைக்குமா எப்படிங்க?
ஆனால் இது நம்ம ஹை எனர்ஜி இருக்குங்கண்ணா,
ஆஹா.
ப்ரோ ஹை ப்ரோட்டீன் இருக்குங்க, எனர்ஜி இருக்குங்க. உங்களுக்கு ரேட் வந்து மலிவாக கொடுக்க முடியாதுங்க நம்மளால்.
ம் ம்.
உங்களுக்கு இது வந்து நம்ம கிலோ முப்பது ரூபான்னு கொடுத்துட்ருக்கோங்க. அதாவது ஐம்பது கிலோ பேக் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.